கர்த்தருக்கு இவர் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தது பாருங்க. இவரோடையும் நெருங்கிட்டான், நெருங்கி வாழுகிறான், ரொம்ப அவர் கூடயே நடக்கிறான், அவர் கூடயே இருக்கிறான். கர்த்தருக்கு ரொம்ப பிரியமாயிடுச்சு. பிரியமாயிட்ட உடனே கர்த்தர் கர்த்தரோடு அவன் சஞ்சரித்தான்னு ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம். அஞ்சாம் அதிகாரத்தில். இங்கிலீஷில் வாசிங்கன்னா he walked with காட்னு வருது. அப்போ நான் நினைக்கிறேன் ஒரு நாள் இப்படியே வாக் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாழ்க்கை பயணத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு இருந்திருப்பாங்க. கர்த்தர் பார்த்தாரு, ஏனோக்கு ரொம்ப தூரம் வந்துட்டப்பா என் கூட, இப்போ வீட்டுக்கு போகணுமா நீ? வேணாம், பேசாமல் என் கூடயே வந்துரு, இங்கேயே இருந்துரு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குது, நீ வீட்டுக்கே போவானா எங்கள் வீட்லேயே இருந்துராக்கும் அப்படின்னு சொல்லி அங்கேயே வச்சுக்கிட்டார். அதுதான் நடந்தது. என்ன நடந்திருக்குன்னு நான் எண்ணி பார்க்கிறேன். என்ன நடந்ததுன்னு விவரம் சொல்லலை. ஆனால் ஒன்று சொல்கிறேன், வேதவசனம் சொல்லுது ஒன்று பதினஞ்சாம் அதிகாரத்தில், ஒரு கண் இமை பொழுதிலே ஒரு நாள் இயேசு வரும்போது இந்த மாம்ச சரீரம் அழிவுள்ள சரீரத்தை உடையவர்கள் நாம், அழிவில்லாத சரீரம் நமக்கு கொடுக்கப்படும். இந்த மண்ணுக்குரிய சரீரம் போய் ஒரு க்ஷண பொழுதிலே விண்ணுக்குரிய சரீரமாக இது மாறும், நாம் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று சொல்லி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காரியம் அன்றைக்கு அவனுக்கு நடந்திருக்க வேணும். கர்த்தர் அவன் மேலே பிரியமாக இருந்தார். கர்த்தரோடு கூட நடந்தான் இருக்குது. நடக்கிறத பற்றி ஒரு காரியம் சொல்லிடுறேன். நடந்தான்னா ஒருத்தரோட நீங்கள் நடக்கிறீங்கன்னா, ஆமோஸ் மூணாம் அதிகாரம் மூணாம் வசனம் சொல்லுது இல்லையா, ஒருத்தரோடு கூட நடக்கணும்னா இரண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தால் ஒழிய ஒன்றாக நடக்க முடியுமோ என்று ஆமோஸ் மூணு மூணுல சொல்லியிருக்கு. அப்படியே ஒரு வசனம் இருக்குது. ஒருமனப்பட்டால் ஒழிய நடக்க முடியுமா? ரெண்டு பேர் ஒன்றா ரெண்டு பேர் ஒன்றா நடந்து போகிறாங்க. ஏதோ சில அக்ரிமெண்ட் அவங்களுக்குள்ள இருக்கணும். ஒன்று, எங்கே போகிறோன்றதை பற்றி ஒருமனப்பாடு இருக்கணும், ஒரே மனமாக இருக்கணும். நீங்கள் பெரம்பூர் போகிறீங்க, நான் மவுண்ட் ரோட் போகிறேன்னா ரெண்டு பேரும் இப்படி தான் போகணும், ஒன்றா போக முடியாது. எங்கே போக போகிறோன்றதை பொறுத்து தான் ரெண்டு பேரும் ஒன்றா நடக்க முடியும். ஏனோக்கு தீர்மானிச்சிட்டான், கர்த்தர் என்னை எங்கே போக சொல்கிறாரோ நான் போக ரெடி, எங்கே கொண்டு போகிறாரோ அங்கே நான் போக ரெடி. எனக்குன்னு ஸ்பெஷல் அஜெண்டா ஒன்றும் கிடையாது. ஏன் எனக்கு நான் அங்கே போகணும் அங்கே போகணுன்னா கிடையாது. அவருடைய சித்தமே என்னுடைய வாழ்க்கையில் ஆகட்டும், நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன். ஆண்டவரே எங்கே கொண்டு போகிறோ அங்கே நான் வர்றேன். ஒரு மனம் ஆண்டவர் கொண்டு போகிற வழியில் நடக்கிறான். ரெண்டாவது இன்னொரு ஒரு மனம் தேவைப்படுது. அது என்னென்னா, வெறும் டெஸ்டினேஷன் மட்டும் ஒன்றா இருக்கணும்னு இல்லை, அது போகிற வழியும் ஒரே வழியில் போகணும். பெரம்பூர் போகிறதுனா இப்படி போய் அப்படி வரலாம், அப்படி போய் அப்படி வரலாம், ரெண்டு வழியில் போய் ஒரே இடத்துக்கு வரலாம். ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா நடக்கணும்னா ஒன்றா தான் போகணும், ஒரே வழியில் தான் போகணும். இவன் தீர்மானிச்சிட்டான், என் வழி ஆண்டவருடைய வழின்னு கிடையாது, எனக்குன்னு ஒரு தனி வழி கிடையாது, ஆண்டவருடைய வழி எதுவோ அதுதான் வழி. எல்லா காரியத்தை பற்றிலும் அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் நான் செய்ய போகிறேன், அவருடைய வார்த்தையின்படி தான் நடக்க போகிறேன், அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க போகிறேன்னு சொல்லிட்டு அவருடைய வழியை தன்னுடைய வழியாக்கி கொண்டான். ஒரு மனம் ஆண்டவரோட, உம்முடைய வழி எப்படி, நீர் எப்படி போடுற அப்படி தான் நான் வர்றேன், உம்ம கூட தான் வர்றேன் அப்படின்னு தீர்மானிச்சிட்டான். மூணாவது, ஒரே வேகத்தில் போனால் தான் ரெண்டு பேரும் ஒன்றா நடக்க முடியும். ஒருத்தர் வேகமாக நடந்து இன்னொருத்தர் ஸ்லோவாக நடந்தால் ஒன்றா போக முடியாது, பிரிஞ்சிருவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் ஆவியானவர் நடத்துகிறபடி ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கிறான். ஒவ்வொரு அடியும் அவரோடு கூடவே வருது. ரெண்டு பேர் நடக்கிறாங்க, ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். அப்போ தான் ரெண்டு பேரும் ஒன்றா போக முடியும். ஆண்டவர் எப்படி அடி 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 எடுத்து வைக்கிறாரோ அதே மாதிரி அடியை எடுத்து வைத்து அவர் காட்டுகிற காரியங்களை செய்து அவர் சித்தத்தின்படி செய்கிறான். இதுதான் ஆண்டவருக்கு அவன் மேலே ரொம்ப பிரியமாயிடுச்சு பாருங்க. ஆண்டவர் அவன் மேலே பிரியப்படுறாரு. அவன் வழியே கிடையாதுன்றான். உம்முடைய வழி தான் என் வழின்றான். எனக்கு வேற எந்த ப்ரோக்ராம் இல்லை ஆண்டவர், எங்கே போறீரோ அங்கே தான் வர்றேன், எங்கே நீர் போக சொல்கிறீரோ அங்கே தான் போக போகிறேன், உம்மை கூட தான் நான் வரப்போகிறேன்றான். நீர் போகிற வேகத்தில் தான் நான் போக போகிறேன். நானாக ஒன்றும் செய்ய போகிறதில்ல, நானாக அவசரப்பட்டு ஒன்றும் செய்ய போகிறதில்ல, அல்லது தாமதப்படுத்தி ஒன்றும் செய்ய போகிறதில்ல, உம்ம கூடயே ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க போகிறேன்றான். கர்த்தருக்கு அவனை ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால தான் எடுத்துக்கொண்டாருன்னு இருக்குது. அது மட்டும் இல்லை, அவன் அது அதில் அது அது மூலமாக என்ன ஆச்சு? ஆண்டவரோடு ரொம்ப பெரிய ஐக்கியம், ஆண்டவரோடு ஒரு ஃபெல்லோஷிப்பு, கம்யூனியன், நீதி உள்ள ஒரு மனுஷனாக, பரிசுத்தம் உள்ள ஒரு மனுஷனாக இவன்.